மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். 7ஆம் வகுப்பு பருவம் 2 தமிழ் இயல் 2 உரைநடை உலகம் pesum oviyangal இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது, குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று. விடை மண் துகள். ரெண்டாவது, நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம். விடை கேலிச்சித்திரம். மூணாவது, கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கோடு கூட்டல் ஓவியம். நாலாவது, செப்பேடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை செப்பு பிளஸ் ஏடு. அஞ்சாவது, எழுத்து பிளஸ் ஆணி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை எழுத்தாணி. கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்றாவது, கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர். விடை பாரதியார். ரெண்டாவது, கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது. விடை துணி ஓவியம். மூணாவது, மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் டேஷ் மீது பொறித்து பாதுகாத்தனர். விடை செப்பேடு. குறுவினால ஃபர்ஸ்ட் கொஷின், ஓவியங்களின் வகைகள் யாவை? விடை பக்கம் எண் 24லிருந்து 27 வரைக்கும். 24வது பக்கத்தில் ஹெட்டிங் மட்டும் எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் குகை ஓவியம். அடுத்து 25வது பக்கத்தில் செகண்ட் ஒன்னோட ஹெட்டிங் சுவர் ஓவியம். அடுத்து மூணாவது துணி ஓவியம். நாலாவது ஓலைச்சுவடி ஓவியம். அஞ்சாவது செப்பேட்டு ஓவியம். ஆறாவது தந்த ஓவியம். ஏழாவது கண்ணாடி ஓவியம். எட்டாவது தாள் ஓவியம். ஒன்பதாவது கருத்துப்பட ஓவியம். பத்தாவது நவீன ஓவியம். இதோட ஹெட்டிங் மட்டும் எழுதுனா போதும். இது குருவினா ஒன்றாவதுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், குகை ஓவியங்களில் இருந்து நாம் அறியும் செய்திகள் யாவை? விடை பக்கம் எண் 24. 24வது பக்கத்தில் குகை ஓவியத்தில் செய்திகளை மற்றவர்களுக்கு, அதிலிருந்து எழுதிக்கோங்க. செய்திகளை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்காகவும் அப்படின்னு எழுதிட்டு பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளையும் அறியவும் குகைகளில் ஓவியம் வரைந்தனர்னு எழுதிக்கோங்க. இது குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், தாள் ஓவியங்களை எவற்றை கொண்டு வரைவர்? விடை பக்கம் எண் 26. 26வது பக்கத்தில் தாள் ஓவியம் அந்த ஹெட்டிங்கில் மூணாவது லைனில் கரிக்கோல் நீர் வண்ணம் அதுலேருந்து ஆரம்பித்து வரைகின்றனர் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் எங்களைன்னு இருக்கா, அதை அடிச்சுட்டு தாள் ஓவியம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இது குருவினா மூணாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஷின், சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்களை கூறுக. விடை பக்கம் எண் 25.
25வது பக்கத்தில் சுவர் ஓவியத்தில் மூணாவது லைன், அரண்மனைகள், மண்டபங்கள், கோவில்கள் போன்றவற்றின் சுவர்களிலும் மேற்கூரைகளிலும் எங்களை அதை அடிச்சுட்டு சுவர் ஓவியங்களை காண முடியும். இது குருவினா நாலாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். அஞ்சாவது கொஷின், செப்பேட்டு ஓவியங்களில் காணப்படும் காட்சிகள் யாவை? விடை பக்கம் எண் 25. 25வது பக்கத்தில் செப்பேட்டு ஓவியம் இந்த ஹெட்டிங்கில் மூணாவது லைனில் நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், குறியீடுகள் போன்றவையாக செப்பேடுகளை காணலாம் அப்படின்னு எழுதிக்கோங்க. இது அஞ்சாவது குருவினாக்குண்டான ஆன்சர். சிறுவினா ஒன்றாவது கொஷின், கேலி சித்திரம் என்றால் என்ன? விடை பக்கம் எண் 26. 26வது பக்கத்தில் கருத்துப்பட ஓவியம் அந்த ஹெட்டிங்கில் கீழே வாங்க, அதில் எங்களுடையன்னு இருக்கும், அதை அடிச்சுட்டு கருத்துப்பட ஓவியத்தின் மற்றொரு வடிவமே கேலி சித்திரமாகும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து மனித அதிலிருந்து ஆரம்பித்து அடுத்த பக்கத்தில் கேலி சித்திரம் என்பர் வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் சிறுவினா ஒன்றாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், ஓலைச்சுவடி ஓவியங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்டவற்றை எழுதுக. விடை பக்கம் எண் 25. 25வது பக்கத்தில் ஓலைச்சுவடி ஓவியம் அந்த ஹெட்டிங்கில் ஓலைச்சுவடிகள் அதில் இருந்து வரைவார்கள் வரைக்கும் ஒன்றாவது பாயிண்ட்டு, பெரும்பாலும் அதிலிருந்து இருக்கிறோம் வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு, மூணாவது பாயிண்ட்டு தஞ்சாவூர் அதிலிருந்து எங்களைங்கிறத அடிச்சுட்டு ஓலைச்சுவடி ஓவியங்கள் காணலாம் வரைக்கும் மூணாவது பாயிண்ட்டு. இந்த மூணு பாயிண்ட்டும் சிறுவினா ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். சிந்தனை வினா, தந்த ஓவியங்கள் கேரளாவில் அதிகம் காணப்படுவது ஏன்? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இந்தியா வளமை பொருந்திய நாடு. வளமை என்றால் பல்வகையான வளமையினை எடுத்து கூறலாம். செகண்ட் பாயிண்ட்டு, அவற்றில் இயற்கை வளமை என்றாலே காடுகள் பற்றிய சிந்தனை தோன்றும். இதே மாதிரி மொத்தம் 9 பாயிண்ட் இருக்குது. இதை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.